ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jammu Kashmir சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்ட நிலையில் அதை சிறிது நேரத்திலேயே வாபஸ் பெற்றது. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. அக்டோபர் ஒன்றாம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்நிலையில் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக தலைமை அறிவித்தது. அதில் மொத்தம் நாற்பத்தி நான்கு பேர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தனர். முக்கிய பிரமுகர்களான அர்ஷித் பட் ராஜ்புரா தொகுதியிலும், ஜாவோத் அகமது கத்தேரி சோபியன் பகுதியிலும், முகமது ரபீக் வானி அனந்த்நாக் மேற்கு தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வெளியிட்ட வேட்பாளர் பட்டியலை திரும்பப் பெறுவதாக பாஜக அறிவித்தது. பின்னர் முதற்கட்டமாக பதினைந்து வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை வெளியிட்டது. மீதமுள்ள வேட்பாளர்கள் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்தது. பட்டியலை திரும்பப் பெற்றதற்கான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த அம்மாநில பாஜக தொண்டர்கள் அக்கட்சியின் மாநில அலுவலகம் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.